Yazh isaiyal உறவுகளோடு இனிதே இணைவது நான் உங்கள் சிநேகிதி சசிகலா திருமால். இன்றைய பதிவில் நாம் வண்ண வண்ண அத்தப்பு கோலங்களோடு மலரும் ஓணம் பண்டிகை பற்றித்தான் காணவிருக்கின்றோம். கொல்ல வருஷம் எனும் மலையாள ஆண்டின் சிங்கம் மாதத்தில் அஸ்தம் நட்சத்திரத்தில் தொடங்கி திருவோணம் நட்சத்திரம் வரை இருக்கும் பத்து நாட்களாக இப்பண்டிகை கொண்டாடப்படுகிறது. கேரள மாநிலத்தில் கொண்டாடப்படும் ஒரு பாரம்பரிய சிறப்புமிக்க திருவிழா ஓணமாகும். சாதி மத வேறுபாடுகளின்றி அனைத்து மலையாளிகளாலும் கொண்டாடப்படும் ஓணம் பண்டிகையை கேரளாவின் அறுவடை திருநாள் என அழைக்கிறார்கள். ஆவணி திருவோண நட்சத்திரத்தில் கொண்டாடப்படுவது ஓணம். சங்ககால ஏடுகளில் விஷ்ணுவின் பிறந்த நாளாகவும் வாமனன் அவதரித்ததும் அன்றுதான் எனவும் குறிப்புகள் உள்ளன. இந்து புராணங்களின்படி பிராமண முனிவர் பிரகலாதனுக்கு மகாபலி என்ற பேரன் இருந்தான். அவன் தேவர்களை தோற்கடித்து மூன்று உலகங்களையும் கைப்பற்றினான். வைஷ்ணவத்தில் தேவர்கள் மகாபலிக்கு எதிரான போரில் தங்களுக்கு உதவ விஷ்ணுவை அணுகினர். மகாபலி ஒரு நல்ல ஆட்சியாளராகவும் அவரது பக்தராகவும் கருதி விஷ்ணு மறுத்துவிட்டார். மகாபலி கடவுள்களை வென்ற பிறகு ஒரு யாகம் செய்தார். மேலும் யாருடைய கோரிக்கையும் நிறைவேற்றப்படும் என்றும் குறிப்பிட்டான். மகாபலியின் பக்தியை சோதிக்க இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்ட விஷ்ணு வாமனன் என்ற குள்ளச் சிறுவனின் அவதாரத்தில் மகாபலியை அணுகினார். வாமனனாக உருவெடுத்து வந்து மூன்றடி மண் கேட்டார். மகாபலியும் தந்தான். ஒரு அடியால் இந்த பூமியையும் மறு அடியால் விண்ணையும் அளந்த திருமாலுக்கு மூன்றாவது அடிக்காக தனது தலையையே கொடுத்தான் பலி மகாராஜா. அவனுக்கு முக்தி அளிக்க வேண்டி அவன் தலையில் கால் வைத்து அவனை பாதாள உலகிற்கு தள்ளினார் திருமால். தான் நாட்டு மக்கள் மீது மிகுந்த அன்பு வைத்திருப்பதால் வருடம் ஒருமுறை பாதாளத்திலிருந்து தனது நாட்டுக்கு வந்து மக்களை கண்டு மகிழும் வரம் வேண்டினான் மன்னன். அதன்படி ஒவ்வொரு திருவோண திருநாளன்றும் மகாபலி பாதாள உலகத்திலிருந்து பூலோகத்திற்கு வருவதோடு தங்களது வீடுகளுக்கும் வந்து செல்வதாக கேரள மக்கள் நம்புகிறார்கள். இதனை நினைவு கூர்ந்து மகாபலியை மீண்டும் வரவேற்கும் வகையில் இந்த திருவிழா ஆண்டுதோறும் கொண்டாடப்படுகிறது. ஓணம் பண்டிகையை முன்னிட்டு சிறப்பு உணவுகள் தயார் செய்யப்படும். கானம் விற்றாவது ஓணம் உண் என்ற பழமொழி ஓண சாத்யா என்ற உணவின் சிறப்பை கூறுகிறது. ஆறு சுவைகளில் கசப்பு தவிர மற்ற சுவைகளில் அறுபத்தி நான்கு வகையான ஓண சாத்யா என்ற உணவு தயாரிக்கப்படுகிறது.
புது அரிசி மாவில் தயார் செய்யப்பட்ட அடை, அவியல், அடை பிரதமன், பால் பாயாசம், அரிசி சாதம், பருப்பு, நெய், சாம்பார், காளன், ஓலன், ரசம், மோர், தோரன், சர்க்கரை புரட்டி, கூட்டு, கிச்சடி, பச்சடி, இஞ்சி புளி, எரிசேரி, மிளகாய் அவியல், பரங்கிக்காய் குழம்பு, பப்படம், காய வறுத்தது, சீடை, ஊறுகாய்கள் என உணவுகள் தயார் செய்யப்பட்டு கடவுளுக்கு படைக்கப்படும். ஓணம் பண்டிகையின் சிறப்பம்சம் மகாபலி மன்னனை வரவேற்கும் விதமாக கேரளாவின் ஒவ்வொரு வீட்டு வாசலில் போடப்படும் அத்தப்பூ என்ற பூக்கோலமாகும். ஓணம் பண்டிகையின் சிறப்பம்சமானது மகாபலி மன்னனை வரவேற்கும் விதமாக கேரளாவின் ஒவ்வொரு வீட்டு வாசலில் போடப்படும் அத்தப்பூ என்ற பூக்கோலமாகும். முதல் நாள் ஒரே வகையான பூக்கள், இரண்டாம் நாள் இரண்டு, மூன்றாம் நாள் மூன்று என தொடர்ந்து பத்தாம் நாள் பத்து வகையான பூக்களால் அழகு செய்வர். கேரளாவின் ஆவணி மாதம் பூக்கள் பூத்து குலுங்கும் மாதமாகும். அதனால் இக்காலத்தில் வரும் ஓணத் திருநாளையும் மக்கள் பூக்களின் திருவிழாவாக கொண்டாடுவர். கசவு எனப்படும் தூய வெண்ணிற ஆடையை பெண்கள் அணிந்தும் பாடல்கள் பாடியும் மகிழ்வார்கள். பத்து நாட்களாக நடைபெறும் திருவிழாவில் பலவிதமான போட்டிகள் வைத்து பரிசுகள் வழங்கப்படும். முக்கியமாக களரி, படகு போட்டிகள், பாரம்பரிய நடன போட்டிகள் போன்றவைகள் நடைபெறும். ஓணம் பண்டிகையான இந்த பத்து நாட்களும் கேரளா களை கட்டும். நாமும் சென்று ஓணம் பண்டிகையை கண்டு ரசித்து மகிழ்வோம். அனைவருக்கும் இனிய ஓணம் பண்டிகை நல்வாழ்த்துக்கள். சரி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.